ஒரு நாள் மழை அப்படியே சினிமா கிளைமாக்ஸ் வருவது மாதிரி கொட்டிக்கிட்டிருந்தது. ரே அப்போ டக் டக் டக்னு கால்ல ஏதோ மாட்டிச்சு. பார்த்தா பழைய மஞ்சள் நிற குடை.
பார்த்தாலே என்னடா இது, பழங்கால பொருள் மாதிரி இருக்கு.
நிலா குடையை திறந்ததும் டிங், அவளுக்கு ஒரு வியர்ட் பவர் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. யாருக்கு பசி வந்தாலும் மாய குடைக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். யாருக்கு தாகம் வந்தாலும் குடை உள்ளே ஒரு லைட் பிளிங்க் ஆகும். வைஃபை இல்லை, பேட்டரி இல்லை, ஆனா மாய குடைக்கு சிக்னல் ஃபுல். அப்போ ஒரு சின்ன குருவி மழையில நனைஞ்சு
என்னடா இந்த வாழ்க்கை நு நடுங்கிட்டே இருந்துச்சு.
Stop crying, little bro. Nila.
மாய குடையை விரிச்சா. குடை கூகுள் மேப் மாதிரி டர்ன் பை டர்ன் டைரக்ஷன் கொடுத்தது. Left, right, straight. அவங்க போய் சேர்ந்தது ஒரு பெரிய மரத்தின் அடியில் மரப்பொந்து. ஆ நிலா குருவியை சேஃப் ஆ வச்சுட்டா.
E C room.
அந்த குடை ஒரு ஸ்மைல் எமோஜி காட்டின மாதிரி இருந்துச்சு. அந்த நாளிலிருந்து நிலா இந்த மாயக்குடையின் உதவியுடன் கிராமத்தில் இருந்த அனைவருக்கும் உதவி செய்து கொண்டு இருந்தாள். அந்த மாயக்குடையில ஒரு நோட்டிபிகேஷன் வருது. பக்கத்துல இருக்க ஒரு வீட்ல பாட்டிக்கு தண்ணி தாகமா இருக்குன்னு வந்தது. உடனே நிலா அங்க போய் அந்த பாட்டுக்கு தண்ணீர் கொடுக்கிறாள். அடுத்து ஒரு பையனுக்கு பசிக்குதுன்னு நோட்டிஃபிகேஷன் வந்தது. நிலா அங்க போய் அந்த பையனுக்கு உணவு கொடுக்கிறாள். ஒரு நாய்க்குட்டிக்கு பசிக்குது நோட்டிபிகேஷன் வருது. நிலா அங்க போய் அந்த நாய்க்குட்டிக்கு பிஸ்கட் கொடுக்கிறாள். ஒரு நாள் மாயக்குடை காணாமல் போய்விட்டது.
அம்மா, என் மாயக்குடையை காணோம்.
குடை ஒரு சின்ன விஷயம்தான். இந்த குடை ஸ்பெஷல் இல்ல. நீ ஹெல்ப் பண்ண நினைச்ச அந்த மனசுதான் ஸ்பெஷல். போ.
So I'm the magic. Nila.
மனசுக்குள்
குடை இல்லனா என்ன, என் பிரெயின் இன்னும் ஆன் தான். அப்போ அக்கம்பக்கத்து
குடையில இருந்து சத்தம். பசி உயிர் போகுது, சீக்கிரம் யாராவது சாப்பாடு கொடுங்க. கடையில சாப்பாடு வாங்கிட்டு வந்து அந்த பையனுக்கு கொடுக்கிறாள். வாவ்!
அக்கா மேட்சுக்கு அம்பலா எல்லாமே மேஜி பண்ணிட்டீங்க. அடுத்த சீ.
ஒரு குட்டி நாய் என்ன பண்றதுன்னு தெரியாம வாவ் வாவ் நூ குழப்பத்துல நின்னுட்டு இருந்துச்சு. என்ன
என்னடா ஆச்சு உனக்கு நு கேட்க,
அங்க இருந்த தண்ணி பானை காலியா இருந்துச்சு. ஒற்றை மேற்கோள்குறி. ஓ, தண்ணி வேணுமா னு தண்ணி ஊத்துனதும் கடகடனு குடிச்சுட்டு வாலை ஹெலிகாப்டர் மாதிரி வேகமா ஆட்டி நிலாவுக்கு நன்றி சொன்னது அந்த செல்லம். குடை இல்லை என்றாலும் நிலாவின் நடை என்னவோ ராணி போலத்தான் நடந்து போயிட்டு இருந்தா. அப்போதான் ஒரு எலி அரிசி மூட்டைக்குள்ள மாட்டிக்கிட்டு
வெளியில போற வழி எங்கே நூ ஜிபிஎஸ் இல்லாத கூகுள் மேப் மாதிரி முழிச்சுட்டு இருந்துச்சு.
கீச் கீச் நு கத்திக்கிட்டு இருந்துச்சு.
பயப்படாதடா குட்டி எலி நு.
ரிலாக்ஸ் மினி ரேட் என்று நிலா உதவ, எலியோ நன்றி கடனாக சீஸ் பார்ட்டிக்கு அழைப்பு விடுத்து தப்பியது. மரத்தடியில ஒரு காக்கா ரொம்ப சீரியஸா ஏதோ பிளான் பண்ற மாதிரி நின்னுட்டு இருந்துச்சு. அதை பார்த்து என்னப்பா
ரொம்ப பிஸியா மீட்டிங் போயிட்டு இருக்கா நு
கேட்டா. பாவம், குடத்துல தண்ணி ரொம்ப அடியில இருந்துச்சு. கல்லை எடுத்து போட காக்கா ரொம்ப
தா இது பழைய டெக்னிக் தான், ஆனா இப்போ வரைக்கும் ஒர்க் ஆகுது. ரிவிஷன் கிளாஸ் எடுத்ததுக்கு thanks அக்கா நூ.
சொல்லிட்டு பறந்துடுச்சு.
கொஞ்சம் தூரம் போனதும் ஒரு மாடு கண்ணாடி முன்னாடி நின்னு மேக்கப் போடுற மாதிரி தன் கொம்பை ரசிச்சுட்டு இருந்துச்சு.
என்னம்மா சூப்பர் மாடல் போஸ் பயங்கரமா இருக்கே நு
கிண்டல் பண்ணா. அதுக்கு அந்த மாடு உம் மூ
போட்டோவை இன்ஸ்டாகிராம்ல போட்டா மறக்காம என்னை டேக் டேக் பண்ணு நூ.
சொல்லிட்டு ஸ்டைலா நடந்து போச்சு. ரோட்டை கடக்க அந்த கோழி பத்து நிமிஷமா பிளான் போட்டுட்டு இருந்ததை பார்த்த. ஏன் இவ்வளவு சீரியஸ் னு கேட்டா. அதுக்கு அந்த கோழி ஏன் கோ
கோழி ரோட்டை கடந்ததுன்னு உலகமே கேள்வி கேட்குமே, அதுக்கு மொக்கையா பதில் சொல்லக்கூடாதல்ல, அதான் யோசிக்கிறேன்.
நூ சொல்லுச்சு. அந்த நேரம் ஒரு நாய் வாலை ஹெலிகாப்டர் மாதிரி சுத்துறதை பார்த்து ஏய்
நிறுத்துடா. கரண்ட் எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட் ஆகப் போகுது நு
நிலா சொல்ல. அந்த நாயோ உங்க
அன்பை பார்த்து நான் மெல்ட் ஆகிட்டேன் அக்கா. நியூஸ்.
சொல்லுச்சு. காற்றோடு கலந்த அந்த மாயக்குரல்
நிலா, மிருக காட்சி சாலைக்கு டிக்கெட் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அன்பான இதயம் இருந்தால் விலங்குகளே உனக்காக நகைச்சுவை நாடகம் போடும் என்று ரகசியம் பேசியது. சிரித்து.
கொண்டே ஆமாம்.
இது இலவச கொண்டாட்டம், விலையில்லா புன்னகை என்றாள்.
கடைசியில அந்த ஊர்ல இருக்குற எல்லா அனிமல்ஸும் சேர்ந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுச்சு. யாரா.
யாராவது அப்செட்டா இருக்கீங்களா? கவலையை விடுங்க, நம்ம நிலா அக்கா கிட்ட போங்க.